வணக்கம் நண்பர்களே. 1984இல் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் மோகன், poornima பாக்யராஜ், ஜெய்சங்கர், சுஜாதா நடித்த விதி திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். பிரபல நடிகரும் தயாரிப்பாளருமான பாலாஜி வழங்க சுஜாதா சினி ஆர்ட்ஸ் தயாரிப்பில் வெளிவந்த விதி திரைப்படத்தில் மோகன், ஜெய்சங்கர், சுஜாதா, poornima ஜெயராம், சத்யகலா, மனோரமா போன்ற முன்னணி நட்சத்திரங்கள் அணிவகுத்து நின்றனர். ஆரூர்தாஸ் வசனம் எழுதியிருந்தார். சங்கர் கணேஷ் இசையமைத்த இப்படத்தை பல வெற்றி படங்களை வெள்ளித்திரைக்கு வழங்கிய கே. விஜயன் இயக்கியிருந்தார். அறிஞர் அண்ணாவின் வேலைக்காரி, கலைஞர் கருணாநிதியின் பராசக்தி படங்களுக்கு பிறகு பராசக்தி வெளிவந்த 32 ஆண்டுகளுக்கு பின்னர் நீதிமன்ற காட்சிகளின் வசனங்கள் சிறப்பாக அமைந்த படம் என்று எல்லா பத்திரிகைகளாலும் பாரபட்சம் இன்றி பாராட்டுக்களை பெற்ற மாபெரும் வெற்றி திரைப்படம் விதி. ஒரு நாள் பாலாஜியிடம் இருந்து திடீர் அழைப்பு வந்தது. உடனே வந்து என்னை சந்திக்கும்படி கேட்டுக்கொண்டார். அவர் அறைக்குள் நுழைந்தேன். தாஸ், இப்போ நீங்கள் எனக்கு ஒரு படத்திற்கு வசனம் எழுதணும். பாட்டு முதற்கொண்டு எல்லாமே ரெடியாயிடுச்சு. நீங்கள் எழுதி முடித்து கொடுத்துட்டா மறுநாளே ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிடலாம். இது நவம்பர், இடையில டிசம்பர், ஒரு மாதம்தான் இருக்குது. உங்களுக்கு தான் தெரியுமே, ஜனவரி 26 குடியரசு நாள், அதோட என் திருமண நாள். அன்னைக்கு திரைப்படம் ரிலீஸ் பண்ணணும், டைமே இல்லை என்றார். சிவாஜி நடித்த தங்கை படத்திற்கு எழுதி இருந்தேன். அதற்கு பிறகு கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் கழித்து அவரிடமிருந்து எனக்கு மறுபடியும் அழைப்பு வந்தது. என் திரை வாழ்க்கையின் தலை விதியை புரட்டி போட்ட அந்த திரைப்படம்தான் விதி. இரவு பொழுதுகளையும் பகல் வேலைகளையும் சேர்த்து எழுதுவதற்காக நான் எடுத்துக்கொண்ட மொத்த நாட்கள் 7 தான். பாலாஜிக்கோ பரவசம். விரைவாக எழுதி முடித்து விட்டேன் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், வசனங்கள் மிக நன்றாக வந்திருப்பதாக கூறி மகிழ்ந்தார்.
சுஜாதாவிற்கும் ஜெய்சங்கருக்கும் என் வாய் வலிக்கும் வரையில் வசனங்களை சொல்லி சொல்லி அவர்களை பெண்டெடுத்தேன். அவர்களுக்கு நீதிமன்றத்தில் பேச வேண்டிய அந்த முறையையும் கற்றுக் கொடுத்தேன். அவர்களும் அலுத்துக் கொள்ளாமல் ஆர்வத்துடன் என்னோடு ஒத்துழைத்தார்கள். ஒரு நீண்ட வசனத்தொடருக்கு பிறகு, அவள் வயிற்றில் வளரும் அந்த பூந்தளிரை வாழ விடுங்கள் your honour, வாழ விடுங்கள் என்று சுஜாதா சொல்லி கும்பிட்டுவிட்டு மயங்கிச் சாய்வாரே, அந்த ஷாட் எடுத்து முடித்ததும் படப்பிடிப்பு குழுவினரே பலமாக கைத்தட்டினார்கள். இந்த நீதிமன்ற காட்சிகள் மட்டும் 3 நாட்கள் சேர்ந்தாற்போல படம் பிடிக்கப்பட்டன. சாட்சி கூண்டில் நின்ற poornima பாக்யராஜ் தன்னை அறியாமல் ஓடி வந்து சுஜாதாவிற்கு கை கொடுத்து கட்டிப்பிடித்து கொண்டார். படப்பிடிப்பு தளத்தில் கிடைத்த கைத்தட்டல் எல்லா தியேட்டர்களிலும் இன்னும் அதிக அளவில் கேட்கப்பெற்று அரங்கமே அதிரப் போகிறது என்று அக்கணமே நான் முடிவு செய்து கொண்டேன். என்னோட கணிப்பு பொய்யாகவில்லை. அருமையான படம். கோர்ட்டு சீனுக்காகவே திரும்ப திரும்ப ஜனங்க திரைப்படத்தை பார்க்குறாங்க என்று விநியோகஸ்தர்கள் வட்டாரத்தில் வாயார புகழ்ந்தார்கள். சிற்று உளியும் மலையை பிளக்கும், சிறிய படமும் வசூலை அளக்கும் என்ற வாசகத்தை விளம்பர தலைப்பாக எழுதி கொடுத்தேன். அதே போல விதி திரைப்படம் வசூலில் சாதனை படைத்தது என்று விதி பட அனுபவத்தை விளக்கிச் சொன்னார் வசனகர்த்தா ஆரூர்தாஸ். பிரபல வக்கீல் டைகர் தயாநிதியின் மகன் ராஜா கோர்ட்டு குமாஸ்தாவின் மகள் ராதாவை காதலிக்கின்றான். தன்னுடைய ஆசைக்கு இணங்கும்படி செய்துவிட்டு முடிவில் திருமணத்திற்கு ராஜா மறுத்து விடுகின்றான். தன் வயிற்றில் வளரும் குழந்தைக்கு அப்பா யாரென்று இவ்வுலகம் அறிய வேண்டும் என்பதற்காகவும் அபலை பெண்ணை கற்பழித்த ஆண்களுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்பதற்காகவும் துணிந்து கோர்ட்டுக்கு செல்கிறார் ராதா. அங்கே இந்த ராதாவின் விதி நிர்ணயிக்கப்படுகிறது. பெண்களை காதல் என்ற பெயரில் வேட்டையாடி வந்த ராஜாவை நீதிமன்றம் எச்சரித்து தண்டனை வழங்குகின்றது. குற்றவாளி கூண்டில் நிற்கும் ராஜா தன் தவறை உணர்ந்து புத்தி தெளிந்து ராதாவை மணந்து கொள்ளும்படி வேண்டுகோள் வைக்கின்றான். ஆனால் புரட்சி பெண் ராதாவோ அந்த அயோக்கியனை ஏற்க மறுத்து விடுகின்றாள்.
பெறப்பட்ட
காதல் மோசடியை எதிர்த்து
பெறப்பட்ட.
நின்ற ஒரு புரட்சி பெண்ணின் ஆவேசத்தை சொன்ன விதியின் திரைக்கதை இதுதான். கற்பழிப்புக்கு ஆளான ஒரு பெண் பத்திரகாளியாக ஆவேச வெறி கொண்டு வழக்கு மன்றத்தில் கம்பீரமாக வாதாடி நீதியை நிலைநாட்டுவதாக அமைந்த அருமையான கதையை சொல்லும் திரைப்படம் விதி. நீதிமன்றத்தில் சுஜாதா சொல்லுக்கு சொல் சுவை ஏற்றி வாதாடும் அற்புதமும் ஆரூர் தாஸின் உணர்ச்சிகரமான உரையாடலும் ரசிகர்களை கட்டி போட்டது. பொண்ணுங்க பொய் சொல்ல ஆரம்பிக்கிறதே அவங்க அப்பா அம்மா கிட்டத்தான். பெரிய இடத்து பையன்னு சொல்கிற, பேங்க்கில் பல லட்சங்கள் இருக்கும், அவன் பேரில் டெபாசிட் ஆகி இருக்கும். ஆனால் நம்ம மாதிரி ஏழைங்களுக்கு மானம் ஒன்று தான் ஃபிக்ஸட் டெபாசிட், அதை மறந்துடாதே. வேசி வேசின்னு என் மேலே 1000 பேர் கல்வீசினாலும் என்னை காப்பாற்றுறதுக்கு ஒரு இயேசுநாதர் வரமாட்டாரா? இந்த வசன வீச்சுகளுக்கு திரை அரங்கமே கைத்தட்டலால் அதிர்ந்தது. இப்படி பல இடங்களில் ஆரூர் தாஸ் தன் வசனத்தால் வெளுத்து கட்டியிருந்தார். பட்டி தொட்டி, பஸ், ரயில் நிலையங்கள் எங்கு பார்த்தாலும் இந்த திரைப்படத்தின் வசனத்தின் ஒலி நாடாக்கள் ஒலித்தன. சுஜாதா தவிர poornima பாக்யராஜ், ஜெய்சங்கர், மோகன், மனோரமா போன்ற அனுபவ கலைஞர்கள் அனைவருமே தங்களது பாத்திர பண்பு துலங்க பண்பட்ட நடிப்பை பதிவு செய்திருந்தனர். கே. விஜயனின் டைரக்ஷனில் காட்சிக்கு காட்சி கலை சுவை துள்ளிக்கொண்டே இருந்தது. சங்கர் கணேஷ் இசையும் படத்திற்கு பலம் சேர்த்தது. தற்கால படங்களில் வசனத்தால் மட்டுமே ஒரு படத்தின் விதியை நிர்ணயிக்க முடியும் என நிரூபித்த விதி சமுதாயத்தில் இளம் பெண்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திய படமாகவும் இன்றும் இருக்கின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.